வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சும்மா வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயோட கலர் மாறாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் சாம்பாரோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கப் அளவு நான் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 15 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பருப்பில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பருப்பில் கொத்தமல்லி சேர்க்கும்போது பருப்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும், குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது பருப்போட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நல்லா மணமாக இருக்குங்க. முருங்கைக்காய் சாம்பார் இந்த மாதிரி பருப்பில் நெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, இந்த மாதிரி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே குக்கர் அப்படியே மூடி போட்டு மூடிட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு பொரிஞ்ச உடனே 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு 6லேருந்து 7 சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்க வேணாம், ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கனால முழு வெங்காயமாக 4 வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளியை ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப மசிய வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆயிலில் கொத்தமல்லி சேர்க்கும்போது அது நல்லா மணமாக இருக்கும், சுவையுமே நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் மசாலாஸ் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஆயிலில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், 4 விசில் விட்டு பருப்பு வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதை மத்தில் அந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விடுங்க.
கடைஞ்ச பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் சாம்பாருக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுக்கலாம். பருப்பு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய்களை சேர்த்துக்கலாம். நான் இந்த வாட்டி கொஞ்சம் பிஞ்சு முருங்கைக்காய்களை தான் சேர்த்துருக்கேன். அதாவது ரொம்ப பிஞ்சு இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பிஞ்சு முருங்கைக்காயை சேர்க்கும்போது சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த முருங்கைக்காய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து இந்த காய் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். எடை எடைக்கு வந்து கிண்டி விடுங்க, இல்லாட்டினா பருப்பு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அதை அப்படியே விட்டுடலாம். காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் அப்படியே பருப்புலேயே காய் வேக வச்சாச்சு. இந்த மாதிரி பருப்பில் நம்ம முருங்கைக்காய் சேர்க்கும்போது முருங்கைக்காயோட கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாலே முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் வந்து புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிக்கரைசி அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு இதனால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை அப்படியே விட்டிங்க அப்படின்னா புளிக்கரைசல் நல்லா கொதிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சும்மா சூப்பராகவே சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு வேணால் வேறு பேனுக்கு மாற்றிக்கோங்க. அப்படியே விட்டிங்க அப்படின்னா சும்மா மணக்க மணக்க சுவையான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. முருங்கைக்காயோட கலர் மாறாமல் சும்மா வீடே மணக்கிற அளவுக்கு முருங்கைக்காய் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.